Hi friends, welcome to NAGASMEDIA. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 23வது நாளுக்கான உணவு முறை உடற்பயிற்சி என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம சேலஞ்சுடைய ஸ்பான்சர்ஸ் எல்லாம் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanjavur arts and management Bharat college MD Punitha Ganesan அம்மா அவங்க. அடுத்ததா Chennai Ekkatuthangal Sunbath water heater company H Ashok அண்ணா. மூணாவதா விஜயாலயா பிலிம்ஸ் சாதனை பயணம் ப்ரொடியூசர் கம் ஹீரோ கலக்கல் ஸ்டார் பரமேஸ்வரர். நாலாவதா முத்துச்சிதறல் மாத இதழுடைய ஃபவுண்டர் அண்ட் எடிட்டர் திரு ராஜ்குமார் அப்பா. அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா Chennai D studio camera rental house SL Jayan அண்ணா. இவங்க எல்லாருமே தான் இந்த சேலஞ்சில் வின் பண்ண போறவங்களுக்கு கிஃப்ட் பண்ண போறாங்க.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நான் டயட்டில் சொல்கிற உணவு முறையை வந்து நிறைய பேரால் பார்த்தீங்கன்னா என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, பசியை நிறைய சாப்பிட்டுடுறேன். அதுவும் இரவு 7 மணிக்கு சாப்பிட்ற உணவெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, என்னால் சாப்பிடாம இருக்க முடியலை, நான் சாப்பிட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாக சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நம்ம டீம்லேயே ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா 101 கிலோலேருந்து 93 கிலோவுக்கு வந்திருக்காங்க. 8 கிலோவுக்கு குறைச்சிருக்காங்க. சரிங்களா? அவங்களுடைய உணவு முறை பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதுலேருந்து ரொம்பவே சேஞ்சு. சரிங்களா? என்கிட்ட பர்சனலாக இல்லை என்னால் இதுக்கு மேலேயும் வந்து டயட்டை சூப்பராக ஃபாலோ பண்ண முடியும், இந்த மாதிரி உணவை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது நான் அவங்க கிட்ட மட்டும் ஓகே சரி இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட பர்சனலாக கேட்குறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா கேட்காதவங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதுவே கரெக்டாக இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ இன்னைக்கு அந்த 101லேருந்து 93 வந்தாங்கல்ல, ஸோ அவங்களுடைய உணவு முறை என்ன அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இனி வர டேஸில் உங்களால் அந்த மாதிரி ஃபாலோ பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், இன்னும் சூப்பராகவே வெயிட் லாஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க உணவு முறைக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்து எப்பவும் போல் நல்லா ஃப்ரெஷ்ஷானதுக்கு அப்புறமா ஜீரக தண்ணி தான். ஜீரகத்தை அதாவது 1.5 டம்ளர் தண்ணி விட்டு அளவாக ஜீரகம் எப்பவும் போல் போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அது கூட வந்து கொள்ளு ஆளி விதையும் வறுத்து பொடி பண்ணி அந்த பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை டீ மாதிரி அப்படியே காலையில் எழுந்திரிச்சு குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய குடிக்கிறாங்க. தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டே இருப்பாங்களா? ஸோ காலையில் 9 மணிக்குள்ளே அந்த 1 லிட்டர் தண்ணி சொன்னோம் இல்லை, அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குடிச்சிட்டு நல்லா எக்ஸசைஸ் கண்டிப்பாக உடற்பயிற்சி கண்டிப்பாக பண்ணணும். சரிங்களா? உங்களால் ஆனது, உங்களால் எவ்வளோ நேரம் வாக்கிங் போக முடியும், இல்லை 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வாக்கிங் போக முடியுமோ அதை பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி உட்காந்துடாதீங்க. வாக்கிங் நம்மளால் முடியும்ல, ஸோ 1.5 மணி நேரம் வாக்கிங் போங்க. உங்களால் முடிஞ்சது பண்ணுங்கள். குனிஞ்சு நிமிர்ந்து தொடுறது, நார்மலாக நம்ம வீட்டில் துணி அலசுற மாதிரி தான், இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள்.
ஏன்னா உடலுக்கு எந்த உழைப்பும் கொடுக்காம இருந்தோன்னா கண்டிப்பாக குறையாது, சரிங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமா 9 மணிக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ராகி கூழ். ஸோ அவங்க அதை தான் எடுத்துக்கிட்டாங்க. டெய்லியுமே ராகி கூழ் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இது வரைக்குமே. ராகி கூழில் நல்லா வெங்காயம் போட்டு இதை தான் காலையில் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு அவ்வளோதான். இதை மட்டுமே குடிச்சிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு மத்தியானத்துக்குள்ளே பசிச்சுது அப்படின்னா ஒரே ஒரு கேரட், சரிங்களா? இந்த கேரட்டை மட்டும் அப்பப்போ சாப்பிட்டுட்டு தண்ணி தான் குடிக்கிறது, 1.5 லிட்டர் தண்ணி. மதிய உணவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சப்பாத்தி. பட் வேற வந்து இது கூட சாப்பாடோ எதுவுமே கிடையாது. என்ன காய்கறி போட்டு குழம்பு வைக்கிறோமோ, மீன் குழம்பு ஏதோ எதை வந்து குழம்பு வைக்கிறோமோ அதை லைட்டாக அதை டச் பண்ணி சாப்பிட்றது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இடையில பசிச்சுது அப்படின்னா அதே மாதிரி கேரட்டு இல்லைன்னா குக்கும்பர் இந்த மாதிரி தான். அப்புறம் வந்து வாட்டர்மெலன் இந்த மாதிரி இது மூணுத்துல ஏதாவது ஒன்று தான் இப்படி சாப்பிட்டுட்டு தண்ணி நிறைய குடிக்கிறது. நைட்டு 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டம்ளர் பாலில் 3/4 டம்ளர் தண்ணி விட்டு அதில் வந்து ஒரு 15 பல் பூண்டு போட்டு நல்லா அதை வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு அது கூட வந்து பனகற்கண்டு ஆட் பண்ணி அப்படியே நீங்கள் அந்த பூண்டையும் மென்று சாப்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் குடிச்சிடலாம். இல்லை மென்று சாப்பிட சங்கடமாக இருக்குன்னா கடைஞ்சிட்டு நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். இது மட்டும்தான் இரவு உணவு, சரிங்களா? நைட்டு இதை மட்டும்தான் அவங்க குடிச்சிருக்காங்க. வேறு எதுவுமே அதுக்கப்புறம் சாப்பிட்றது கிடையாது, தண்ணி தான். ஆனால் ஈவினிங் கண்டிப்பாக 1.5 மணி நேரம் நடப்பாங்களாம். நல்லா எவ்வளோ ஸ்பீடாக முடியுமோ அந்த அளவுக்கு. அதான் நடக்கிறதுனா சும்மா இப்படியே நடக்கிறதா அப்படி நடந்தால் நமக்கு வெயிட்லாம் குறையாது இல்லைங்களா? நல்லா ஸ்பீடாக முடிஞ்ச அளவு நல்லா சூறாவளி மாதிரி நடந்துட்டு கீழே வந்து இப்படி குனிஞ்சு குனிஞ்சு எக்ஸசைஸ் பண்ணுவாங்களாம். நம்மளுடைய காலை போய் தொடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களாம். அது ஒரு 50 டைம்ஸ் வச்சுக்கோங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுமே ஒரு 5 நிமிஷம் உடற்பயிற்சி செய்வாங்களாம். 5 நிமிஷம் நல்லா வேர்க்க விறுவிறுக்க அவங்களால எது முடியுமோ அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா 1.5 மணி நேரம் நடப்பாங்களாம். ஸோ இதுதான் அவங்க ஃபாலோ பண்ணுறது. உங்களாலேயும் முடியும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணி நிறைய குடிங்க, கண்டிப்பாக சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். இப்போ வாங்க உடற்பயிற்சிக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் நாம் ஸ்லோ ஜாகிங் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஸ்லோ ஜாகிங் ஒரு 5 மினிட்ஸ் பண்ணுங்கள். இது சும்மா மகி வந்து இப்படி பண்ணு அப்படி சொன்னாங்களா, சும்மா அவரை கலாய்க்கிறதுக்காக அப்படி பண்ணேன், சாரி. அடுத்து ஸ்லோ ஜாகிங் முடித்த பிறகு இந்த மாதிரி நின்ன இடத்துல இருந்தே நல்லா ஸ்பீடாக உங்களால் முடிஞ்ச அளவு ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இது ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்க. எனக்கு வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த சளி பிடிச்சதுனால. ஸோ என்னால் அளவாக தான் பண்ண முடியுது, நீங்கள் அதிகப்படுத்தி பண்ணுங்கள். அடுத்து ஜம்பிங் ஜாக்ஸ், இதுவுமே ஒரு 5 மினிட்ஸ் பண்ணுங்கள். இடையில வந்து மூச்சு வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு, ஐ மீன் கொஞ்சம் ரிலாக்ஸ், அதாவது சும்மா செகண்ட்ஸ் கணக்கில் மட்டும் கொஞ்சம் நின்று ஆசுவாசப்படுத்திட்டு கொஞ்சம் தண்ணி வேணும்னா குடிச்சிட்டு திருப்பி நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா?
அடுத்ததாக உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அப்படி ஜம்ப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஜம்ப் பண்ணேன்ல, ஸோ அந்த மாதிரியும் பண்ணால் இப்படி பண்ணால் இன்னும் நல்லது. நம்மளுடைய உடம்பு ஒரே இடத்துலையோ ஜம்ப் பண்ணுறது மட்டும் காலு இந்த பக்கம் லெஃப்ட்டு ரைட்டு இப்படி போயிட்டு வர்றது நம்மளுக்கு இடுப்பெல்லாம் நல்லா குறையும். அண்டு உடம்பு முழுக்கவே இந்த எக்ஸசைஸ்லாம் குறையும். அண்டு சும்மா கால் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு இந்த மாதிரி பண்ணணும். இதை நீங்கள் மனசுக்குள்ளே 1 2 3 4 அப்படி 30 கணக்கு வச்சுட்டு 3 செட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்ததாக இது வந்து செய்யறதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் சும்மா இப்படி முன்பக்கமாக இப்படி ஓடுற மாதிரி தான். சரிங்களா? 1 2 1 2 1 2 1 2 இந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி ஒரு 3-4 நிமிஷம் நீங்கள் செஞ்ச பிறகு, சரிங்களா, இப்படி சைட் வேஸில் 2 காலும் போயிட்டு திருப்பி சென்டரில் வரணும். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய உடல் முழுக்க குறைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொடை பகுதி, இடுப்பு பகுதியெல்லாம் நல்லா குறைக்கும் இந்த மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதுனால. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய டெய்லி ரொட்டீனில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா கையில் இப்படி ஒரு வெயிட் வச்சுக்கிட்டு, இது வந்து 1 கிலோ தம்பிள்ஸு. ஸோ உங்களுக்கு தம்பிள்ஸ் இல்லைன்னா நீங்கள் வாட்டர் பாட்டிலில் மணலோ இல்லை கற்களோ ஃபில் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் இப்படி உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கால் கொண்டு போயிட்டு உட்காந்துட்டு திருப்பி பேக்கில் வரணும். சரிங்களா? இது ஒரு 25 பண்ணுங்கள், 3 செட் பண்ணுங்கள். பட்டக்ஸு, தொடைப்பகுதி, அதாவது நம்மளுடைய கீழே உடலுடைய கீழ்பாகம் ஃபுல்லுமே நம்மளுக்கு வந்து நல்லாவே குறையும். சரிங்களா? அடுத்து இது வந்து நான் கேமராக்காக இந்த அளவு தான் என்னால் கேமரா கவர் பண்ண முடியுது இல்லையா? ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் உங்களுடைய ஹால் சைஸுக்கு நீங்கள் அழகாக இந்த மாதிரி அப்படியே நீட்டாக இப்படி நடந்து போயிட்டு திருப்பி அப்படியே அங்கேருந்து திருப்பி நடந்து வரணும். இப்படி பண்ணுறது நம்மளுடைய அதாவது உடலுடைய கீழ்பாகம். சரிங்களா? கால், தொடை, பட்டக்ஸு, கணுக்கால் இப்படி குறையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு 30 டைம்ஸ் பண்ண பிறகு இப்படி கால்களை பின்பக்கமாக கொண்டு போய் உட்காரணும். கையில் வெயிட் வச்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது. இது ஒரு 25 டைம்ஸ் பண்ணுங்கள். காலை கீழே வைக்காமல் பண்ண முடிஞ்சாலும் ஓகே, உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கீழே வச்சாலும் ஓகே. இதோ இப்படி கால் கீழே வைக்காமல் பின்னாடி கொண்டு போய் இப்படி வரணும். இல்லை அப்படி முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி பேலன்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி இப்படி பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதுவும் நம்ம முடித்ததுக்கப்புறமா இப்போ நான் வந்து கீழே வந்து இந்த மாதிரி கல் மாதிரி வச்சுருக்கேன். நம்மளுடைய கணுக்கால் வந்து சில பேர் இந்த கெண்டைக்கால் வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஸோ அதை குறைக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காலுடைய அந்த பாதத்துடைய நுனியை மட்டும் இப்படி கல் மேலே நான் வச்சுருக்கேன். இப்படி காலை இப்படி எக்கிட்டு திருப்பி அப்படியே கீழே கொண்டு வரணும். பார்த்தீங்களா, க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய கெண்டைக்கால் வந்து சூப்பராக குறையும். அது ஒரு 30 3 செட் பண்ணுங்கள். அடுத்து இப்படி ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு ஒரு காலை குட்டி ஜம்ப்பு கொடுக்கணும், இன்னொரு காலை அப்படியே குட்டியாக ரவுண்ட் இப்படி ஃப்ரண்ட்டில் போயிட்டு பேக் வரணும். இது ஒரு 25. அடுத்து இந்த கால் மாற்றி 25 பண்ணணும். இது வந்து நீங்கள் 3 செட் பண்ணுங்கள். எனக்கு பண்ணும்போது ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணும்போது ரொம்ப மூச்சு வாங்குது கோல்டாக இருக்கிறதுனால, அதான் நான் ரொம்ப குறைவாக செஞ்சு காமிச்சிருக்கேன். அடுத்து காலை இப்படி நல்லா ஒரு கால் முட்டி தான் மடங்கி இருக்கணும். இந்த கால் நீட்டி இருக்குல்ல, இது வந்து முட்டி மடங்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய கால்களுக்கு நல்லா ரிலாக்ஸ் பண்ணும், உடம்பே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இப்படி கீழே குனிஞ்சு அப்படியே டச் பண்ணிவிட்டு கால் வந்து பின்னாடியெல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இது வந்து இந்த கால் ஒரு 5 முறை, அந்த கால் ஒரு 5 முறை, சரிங்களா? மொத்தம் ஒரு 10 முறை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் உடற்பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பண்ணுறது ரொம்ப நல்லது, சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுடைய முட்டி மடங்காமல் பார்த்துக்கோங்க. ஆரம்பத்தில் வந்து முட்டி மடக்காமல் பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுங்கள், இல்லைனா முட்டி மடங்கினாலும் நோ ப்ராப்ளம். பட் போக போக முட்டி மடக்காமல் செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களோட உடம்பை வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அண்ட் செய்யறதுக்கும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பண்ணால் கால் வலி இருக்காது நம்மளுக்கு, அதனால். அடுத்து நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்கல்ல, அக்கா நான் தெரியாமல் இதை சாப்பிட்டுட்டேக்கா நேற்று, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல சொல்லி. ஸோ அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தான் இது நம்மளுக்கு, சரிங்களா? நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா எந்த எக்ஸசைஸும் அன்றைக்கி நீங்கள் செய்யலை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இதுவும் உங்களுடைய டெய்லி ரொட்டீன் ஒர்க் அவுட்டில் சேர்த்துக்கோங்க. ஸோ தோப்புக்கரணை போடுறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? இது ஒரு 50 டைம்ஸ் பண்ணுங்கள். அடுத்து நான் வந்து இது 7 கிலோவோ என்னவோ இந்த தம்பிள்ஸு. ஸோ நான் அந்த தம்பிள்ஸ் தூக்கி வச்சுட்டு தான் இப்படி ஸ்குவாட் பண்ணுறேன். ஸோ இப்படி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் வயிறுலாம் வந்து நல்லா டைட்டாகிற ஃபீல் இருக்குது இந்த தம்பிள்ஸ் வச்சுட்டு வெயிட் வச்சுட்டு பண்ணும்போது. ஸோ இது ஒரு 30 பண்ணுங்கள், 3 செட்டாக பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்ததாக ஸ்கிப்பிங்கு. ஸ்கிப்பிங் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவு பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் ஸ்கிப்பிங் வலிக்க பண்ணுறதுனால முட்டி வலிக்குது, முதுகெலும்பு வலிக்குதுன்னு உங்களுடைய ஹெல்த்தை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை பொறுத்து நீங்கள் ஸ்கிப்பிங் பண்ணுங்கள்.
உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்த சவாசனா. உங்களுடைய உடல்ல இருந்து காலும் கையும் எந்த அளவுக்கு தள்ளி வச்சுக்கிட்டா உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கோ அந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு உங்களுடைய மூச்சு வந்து நேச்சுரலாக நீங்கள் விட்டு இழுக்கிற மூச்சை தான் நீங்கள் கவனிக்கணும், சரிங்களா? நீங்களாக கஷ்டப்பட்டு இழுத்து கஷ்டப்பட்டு விடணும் அப்படின்றது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய உடல் முழுக்க உங்களுடைய உடல் உறுப்புகளை ஒவ்வொன்றா நினச்சி நம்மளுக்கு நல்லா ரிலாக்ஸ் ஆகுது, இந்த இடத்துல இருக்கிற பெயின் எல்லாம் போயிடுச்சு, நம்ம வந்து நல்லா ஃபிட் ஆகிட்டே வர்றோம், ரொம்ப ஹெல்த்தியாக மாறிட்டே வர்றோம், கண்டிப்பாக நாம் இனிமேல் வந்து ஹெல்த்தியாக தான் இருப்போம், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நம்ம ஃபிட்டாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி நல்ல விஷயங்களை மட்டுமே நினச்சிட்டு உங்களுடைய கற்பனையில் ஏதாவது அதாவது ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி தோணுதுன்னா அதுவுமே நல்ல விஷயமா இருக்கணும், சரிங்களா? ஸோ இது மாதிரி நினச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அப்படியே உங்களுடைய இடது பக்கமாக திரும்பி நல்லா உங்களுடைய ரெண்டு கைகளையும் தேய்ச்சி அந்த ஹீட்டை உங்களுடைய கண்ணில் வச்சு கண்ணை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணோன்னே உங்களுடைய உள்ளங்கையை பார்க்கணும். அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோ மட்டும் ஷேர் பண்ணாவே போதும். இந்த வீடியோவுக்கு கீழே இதுக்கு முன்னாடி டே 1 சேலஞ்சிலேருந்து எல்லா லிங்க்குமே கீழே கொடுத்துருப்போம். ஸோ பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுடைய வெயிட்டையும் குறைக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.